Hi friends, welcome to J S Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் ரவா லட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நல்லா சாஃப்டாக இருக்கும் இந்த லட்டு, சீக்கிரமாகவே செஞ்சு முடிச்சிடலாம். இது பண்ணுறதுக்காக நான் இன்றைக்கி நானூறு கிராம் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு கப்பில் அளந்து எடுத்துக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு கால் கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் கைப்பிடி அளவுக்கு முந்திரி, ஒரு கைப்பிடி அளவுக்கு திராட்சை சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இதை ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. இப்போது அதே நெய்யில் நம்ம எடுத்து வச்சிருந்த ரவையை சேர்த்துட்டு வறுத்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கலர் சேஞ்ச் ஆகாமல் நல்லா வாசனை வர வரைக்கும் பொறுமையாக வறுத்துக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு வறுத்துட்டு இது கூட அரை கப்பு துருவுன தேங்காய், நான் வந்து கொப்பரை தேங்காவை மிக்சியில் பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். நீங்கள் கொப்பரை தேங்காய் இல்லைன்னா பச்சை தேங்காவை கூட மிக்சியில் நல்லா துருவிட்டு கொஞ்சமாக நெய் விட்டு நல்லா வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. கொப்பரை தேங்காய் சேர்க்கும்போது அந்த தேங்காயில் ஈரம்லாம் இல்லாமல் நல்லா உதிரி உதிராக இருக்கும். ரவையோடு சேர்த்து இந்த தேங்காய் வறுப்பட்டு நல்லா வாசனை வரணும், அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா வறுத்திங்கன்னா தேங்காவோடு சேர்த்து இந்த ரவை எல்லாமே நல்லா வறுபட்டுரும். நல்லா வறுத்ததுக்கப்புறமா இதில் முக்கால் கப்பு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ஒரு கப்பு ரவைக்கு முக்கால் கப்பு சர்க்கரை சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. அந்த சூட்லேயே அந்த சர்க்கரை லைட்டாக கரையணும், அது வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வறுத்துட்டு இது கூட அரை கப் அளவுக்கு நல்லா திக்காக காய்ச்சி ஆறின பால் சேர்த்துக்கோங்க. பால் மொத்தமாக சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. இந்த பால் சேர்க்கும் போது அந்த சர்க்கரை இன்னும் கொஞ்சம் நல்லா கரைஞ்சி அந்த ரவையோடு நல்லா மிக்ஸ் ஆகி கடாயில் ஒட்டாமல் வரணும், அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மொத்தமாக சேர்த்திங்கன்னா உங்களுக்கு பால் அதிகமாகிடும், அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அடுப்பை வந்து ஃபுல்லாகவே நீங்கள் சிம்மில் தான் வைக்கணும். அப்படி ஃபுல்லாக வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு சர்க்கரை வந்து சீக்கிரமாக அடி பிடிச்சிரும். அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. மொத்தமாக அரை கப்பு பாலும் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க.
காஞ்ச தேங்காய் சேர்த்ததுனால இது வந்து நீங்கள் ஒரு மாதம் வரைக்கும் கூட வச்சுருக்கலாம். அதே ஃப்ரெஷ்ஷான தேங்காய் சேர்க்கும்போது சீக்கிரமாக தேங்காய் வாசனை வந்துடும். முடிஞ்ச அளவுக்கு காஞ்ச தேங்காய் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா டெசிகேட்டட் கோகோனட் பவுட்ரு கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி சுருண்டு வரணும். கொஞ்சம் கூட கடாயில் ஒட்டாத நல்லா சுருண்டு வந்ததுக்கப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எடுத்து பார்த்தீங்கன்னா லட்டு பிடிக்கிற ஷேப்புக்கு வரணும். இது வந்து கரெக்டான பதம். இறக்கி வச்சுருங்க. இது லைட்டாக ஆறட்டும். இந்த கலந்து விட்டிங்கன்னா லைட்டாக ஆறினதுக்கப்புறமா இதில் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்தா முந்திரியும் சேர்த்துக்கலாம். முந்திரி திராட்சை சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறமா உங்களுக்கு எந்த சைஸில் லட்டு வேணுமோ அந்த சைஸில் பிடிச்சிக்கோங்க. சூடாக இருக்கும்போது கொஞ்சம் இலகுன மாதிரி தான் இருக்கும். லட்டு பிடிச்சி வச்சுருங்க. லைட்டாக ஆறுனதுக்கப்புறமா திரும்ப இன்னொரு முறை அழுத்தி பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டான ஷேப் வந்துடும். அவ்வளோதான். இதே மாதிரி எல்லாத்தையும் லட்டு பிடிச்சி வச்சுக்கோங்க. அவ்வளோதான், சூப்பர் தயாராகிடுச்சு நம்ம ரவா லட்டு. லைட்டாக ஆறுனதுக்கப்புறமா திரும்ப ஒரு முறை நல்லா அழுத்தி பிடிச்சிட்டு ஆறுனதுக்கப்புறம் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா இது ஒரு ஒரு மாதம் வரைக்கும் கூட கெட்டு போகாது. நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நிறைய நெய்யெல்லாம் சேர்த்து பால் ஆடெல்லாம் சேர்த்ததுனால நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.